கோவை டிவிஎஸ் நகர் ராஜலட்சுமி காலனியில் கடந்த பதினேழு ஆண்டுகளாக ரோட்டரி மிட் டவுன் சங்கம் உதவியுடன் ரோட்டரி சமூக நல இயக்கம் டிவிஎஸ் நகர் இணைந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இலவச ஃபேஷன் டிசைனிங், டெய்லரிங், கை எம்ப்ராய்டிங் மற்றும் மிஷின் எம்ப்ராய்டிங் மற்றும் ஆரி வகுப்புகள் போன்ற பயிற்சிகள் மூன்று மாத காலம் இலவசமாக அளிக்கப்பட்டு வருகிறது. பெண்கள் தங்கள் வாழ்க்கையில் சுயமாக முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணத்திலும் அவர்கள் வீட்டில் சும்மா இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் தங்கள் வீட்டு துணியை தாங்களே தைத்து குடும்ப முன்னேற்றத்திற்கு சிறு தொகையை சுயதொழில் மூலம் பெறுவதற்கும் அவர்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை பெறுவதற்கும் இந்த சிறப்பு பயிற்சி வகுப்பினை ரோட்டரி சமூக நல இயக்க தலைவர் பி எஸ் பிரேமானந்தன் நடத்தி வருகிறார். மேலும் கடந்த பதினேழு ஆண்டுகளாக இப்பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு அவர்களுக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் வரை சுய தொழில் செய்வதற்கு கடன் உதவியும் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் நூற்று எழுபத்தி ஐந்து பெண்களுக்கு இலவசமாக தையல் எந்திரமும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு வட்டியில்லா கடன் மூலம் தையல் எந்திரமும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் பெற்ற பயிற்சியை கொண்டு தனியார் நிறுவனங்களில் ஆர்டர் எடுத்து தைப்பதற்கு உதவி செய்து வருகிறார். இதன் தொடர்ச்சியாக முப்பத்தோராவது பயிற்சி வகுப்பில் பயிற்சி பெற்று முடித்த டைலரிங் மற்றும் எம்ப்ராய்டரிங் அறுபத்தி மூன்று பெண்களுக்கும் ஆரி ஒர்க் மற்றும் மிஷின் எம்ப்ராய்டிங் பயிற்சி முடித்த இருபது பெண்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. மேலும் இந்த விழாவில் பயிற்சி முடித்த பெண்கள் தங்கள் அனுபவத்தினை பகிர்ந்து கொண்டார்கள். சிறந்த ஆல்பம் செய்தவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பயிற்சி வகுப்பில் பயிற்சி பெற்ற திருநங்கைகள் இரண்டு நபர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு தையல் மிஷின் வழங்கப்பட்டது.
கூடிய ஒரே விஷயம் தான், இந்த இடத்துக்கு எப்போவுமே ஒரு பவர் உண்டு.
இந்த சிறப்புமிகு விழாவில் ரோட்டரி சமூக நிலை இயக்க தலைவர் பிரேமானந்தன் தலைமையேற்று வரவேற்புரையாற்றினார்.
அது குறிப்பாக இந்த இடத்துக்கு சொல்லலாம்.
சிறப்பு விருந்தினராக ரோட்டரி மிட்டவுன் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீனிவாச ஸ்ரீராம் அவர்களும், ரோட்டரி மாவட்ட துணை ஆளுநர் பாலு அவர்களும், மாவட்ட ஓகே சேனல் டைரக்டர் திரு லட்சுமணன் அவர்களும் சிறப்புரையாற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து சுரபி மார்பிள் நிர்வாக இயக்குனர் திரு பங்கஜ் ஜெயின் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சான்றிதழ்களை அளித்து வாழ்த்துரை வழங்கினார். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக மின்னல் சுரேஷ், பழனிசாமி, மருதமுத்து, விமலா, காளி சாமி, சோலையப்பன், ராஜேந்திரன் போன்றோர் கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கினர்.
நான் இங்கே படிக்க வந்து, என் பெயர் சூரியகலாராணி. ரோட்டரி கிளப் இலவசமாக நடத்தும் இந்த தையற் பள்ளியில் படிக்க வந்து மூணு மாதமாக படிக்கிறேன். தையலும் கற்றுக்கிறேன், எம்ப்ராய்டரும் கற்றுக்கிறேன். நல்லா சொல்லித்தராங்க. பெண்களை முன்னேற்றம்னு வாயில் தான் சொல்லிகிட்ருக்கோமே எல்லாமே வெளியே வந்து அதை செயல்படுத்துறதில்ல. ஆனால் இங்கே பிரேமானந்தன் சார் அதை செயல்படுத்தி காமிக்கிறாரு. நாங்கள் எல்லோரும் இங்கே படித்து, அதுவும் இல்லாமல் எம்ப்ராய்டரும் கற்றுக்குறோம், ஆரி ஒர்க்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. இது இலவசமாக இவ்வளோ கற்றுக் கொடுப்பாங்கன்னு தெரியல. பெண்கள் வெளியே வரணும், இது கற்றுக்கணும், முன்னேறணும்.
என் பேர் தனலக்ஷ்மி. வினோதினி மேமும் சிவசங்கரி மேமும் எங்களுக்கு ஃப பாஸ்ட் ஃபோர் மந்த்ஸாக வந்து டெய்லரிங் அண்ட் எம்ப்ராய்டிங் கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. பிரேமானந்த பே பிரேமானந்த சார் வந்துட்டு சாட்டர்டே வந்து எங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் அந்த மாதிரி இதை எப்படி கற்றுக்கணும், எப்படி நம்ம இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த மாதிரி நிறையா வீட்டில் இருக்கிற பெ- பெண்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சுயதொழில் ஆரம்பிக்கிற நினைக்கிற எல்லா பெண்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks. இவங்க ரெண்டு பேர் மூணு பேருக்கும் ரொம்ப thanks.
என் பேர் ராகவி. இங்கே கோயம்புத்தூரில் திருநங்கையாக இருக்கோம். எங்களுக்கும் வந்துட்டு இந்த ரோட்டரி கிளப் மூலமாக வந்துட்டு சார் வந்து டெய்லரிங் சொல்லி கொடுத்தாரு. Embroidering, aari work class, madam கூட இருந்தவங்க எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நல்லா சப்போர்ட் பண்ணி எல்லா ஹெல்ப்புமே பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய திருநங்கைகள் வந்து இதன் மூலமாக வெளியில் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்களுக்கும் சுயதொழில் வச்சு தரதுக்கான அமைப்புகளும் சார் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க, மேடம் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. எங்கள் கூட இருக்கிறவங்க, பழகுறவங்க எல்லாருமே, இந்த கிளாஸ்க்கு வந்தவங்க எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. மெயினாக சாரும் மேடமும் இல்லைன்னா நாங்கள் இந்த இதுக்கு வந்திருக்கவே முடியாது. நாங்கள் இன்றைக்கி டெய்லரிங் முடிச்சிருக்கோம். எங்கனாலையும் வேலை செய்ய முடியும்னு சொல்லி நாங்கள் காமிச்சிட்ருக்கோம். இதை பார்த்து எங்கள் சமூகம் நல்லபடியாக மேலே வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி மக்களோட சப்போர்ட் என்னென்னைக்குமே எங்களுக்கு வேணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம். இந்த ரோட்டரி கிளப் மூலமாக ரொம்ப thanks பண்ணிக்கிறோம் நாங்கள். Thank you.
Vanathi. நான் கோயம்புத்தூரில் திருநங்கையாக இருக்கோம். நான் இங்கே வந்து த்ரீ மந்த்துக்கு மேலே ஆகுது. எல்லா டைலரிங் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, பெடல் பண்ணக்கூட தெரியாது. ஸோ இங்கே வந்து நல்லா பெடல் பண்ணி எல்லாமே இங்கே மேம் சொல்லிக் கொடுத்தாங்க. மேம் சார் எல்லாம் கேஷுவலாக தான் இருக்காங்க. இத்தனை கேர்ள்ஸ் முன்னாடி எங்களையும் ஒரு பொண்ணாக இதுன்னு நல்லா கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டிங்கு எல்லாமே. இப்போ நாங்களும் ஒரு டைலர்னு சாதிச்சிருக்கோம். அதுக்கு இந்த ரோட்டரி கிளப்புக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you.
Okay ஓகேங்க.
Best album. Pavithra. Karpagam. Kaushika. Sudali. Kiruthika.
Chitra, Jayabanu, Priya, Dhanalakshmi, Manjula, Manjula, Swapna, Sandhya, Vishnupriya, Menaka, Kiruthika, Jothi,
எல்லாம் கை தட்டி சோகமாயிட்டீங்க. பழனிசாமி, ப- பழனிசாமி சார், வாங்க வாங்க வாங்க, கொடுங்க கொடுங்க. உங்களை நம்ம காலனி இல்லை சார்.
ஓகேங்க சார்.
கை தட்டலாமே.
சார் பிடிங்க சார்.
Lakshmi.